Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காகிதம். கதை மூன்று, வஞ்சனை. ஆசிரியர் melanmaiponnusamystory. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி.
குருவையாவுக்கு எழுபதுக்கு மேலாகிவிட்டது வயசு. உட்கார்ந்தால் எழுந்திருக்க முடியவில்லை. முழங்கால் மூட்டுவாதம், நடந்தால் ஒரு தளர்ச்சி, ஒரு நிரந்தரமான வலி. எல்லாம் முடிஞ்சு போச்சு. மயானக்கரையிலே கட்டையை சாய்ச்சிருக்கணும், சாம்பலாயிருக்கணும். ஆனா நம்ம பாடு ஓயலியே. ஒரு பெருமூச்சு அவரை பிளந்து கொண்டு வெளிப்பட்டது. அடைகிற பொழுதை பார்த்தார். நிறம் மாறுகிற வெயில். கிடைகாவலுக்குப் போவனும், விடிய விடிய செம்மறியாடுகளோடு மாரடிக்கணும். இந்த நினைவே அவருக்குள் சோர்வூட்டியது. வேலை பளுவைச் சுமக்கிற சக்தி உடம்புக்கு இல்லை. மனசின் பலத்தில்தான் வண்டி ஓடுகிறது. இன்னொரு டீ போடப்பா, கிடைகாவலுக்குப் போவனும். வீட்டுக்குப் போனால் கிழடி எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாள். கம்பளி, சாக்கு, போர்வையெல்லாம் மடித்துச் சுருட்டி கட்டியிருப்பாள். அதற்குள் டார்ச் லைட்டையும் சொருகியிருப்பாள். ஆட்டுக்கம்பையும் எடுத்து வைத்திருப்பாள். கூதலுக்கு கதகதப்பாக இருக்கட்டும் என்று காக்கிச் சட்டை, ஸ்வெட்டர், மப்ளர் என்று எல்லாம் தயார் நிலையில் இருக்கும். குடித்த டீயின் ருசி நாக்கில் நின்றது. ஒரு தெம்பு வந்த மாதிரியோர் உணர்வு. பீடியை பற்ற வைத்து நடந்தார். நடை கோணல். ரெண்டு காலும் ரெண்டு பக்கமும் விரிந்து நடக்க நடையின் அசைவில் உடம்பே தேர் போல ஆடியது. மனுஷர் தேர் மாதிரி கம்பீரமாயிருந்தவர்தான் ஆள் இற்று போய்விட்டார் இப்போது. சதையை எல்லாம் உடைத்து கரைத்து குடித்துவிட்ட முதுமை, அவரையே பலவீனப்படுத்திய வாழ்வின் ஏமாற்றங்கள், கொடிய வஞ்சனைகள், தாள முடியாத அதிர்வுகள், பெற்ற பிள்ளைகள் வைத்த தீ, மூன்று ஆண்மக்கள், மூன்று சிங்கங்கள், உள்ளூரிலேயே குழந்தையும் குட்டியுமாய் குடும்பமாயிருக்கிறார்கள். இருந்து என்ன செய்ய, வைத்து கஞ்சிக்கு அலைய விட்டுட்டாங்களே, சாகப் போகிற வயசிலே பாடுபட வச்சிட்டாங்களே, பாவி பயக உசுரோட கொல்லி வச்சிட்டாங்களே. குருவையா அந்த சின்ன ஓட்டுச்சாய்ப்பு முன்பு நின்றார். முற்றத்தில் கட்டிக் கிடந்த வெள்ளாட்டுக் கிடாய் குட்டி அகத்திக் குழையை நறுக் நறுக் கென்று கத்தரித்துக் கொண்டிருந்தது. நடைச்சத்தத்திலேயே இவரது வாசத்தை உணர்ந்து கொண்டு பாசத்தோடு நிமிர்ந்து பார்த்தது. இந்த கிடாய்க்குட்டிக்கு இருக்கிற பண்புலே பத்திலே ஒரு பங்கு நம்ம பயகளுக்கு இருந்தா கூட போதுமே. நன்றி விசுவாசங்கெட்ட பயக எரியும் மனசுக்குள்ளிருந்து ஜுவாலை விடும் நினைவுகள், நினைவுகளின் வெக்கை. நின்று நிதானித்த கிடாய்க்குட்டியின் சலனமின்மையில் நின்று போன கழுத்து மணியோசை. அதிலேயே இவரது வருகையை நுகர்ந்துவிட்ட கிழடி கழுத்தை வாசல் பக்கமாய் நீட்டினாள். வந்துட்டீங்களா? ம், சாப்பிட்டுக்கிடுதீங்களா? போடு, ஏதாச்சும் போட்டு அடைச்சுக்கிடணும்லே. கிழடி இவரை விடவும் நொடித்துப் போயிருந்தாள். தோலை போர்த்திய எலும்பு கூடாகிப் போய் அதன் குழல் வாய்க்குள் ஊசலாடுகிற உயிர்காற்றாகி சாப்பிட்டு முடித்தார். நரைத்த மீசையை ஒதுக்கிவிட்டு நீவி விட்டுக் கொண்டார். பீடியை பற்ற வைக்கப் போனவரை கிழடி கடிந்தாள்.
ஏய் கிழட்டுச் சனியனே, அதுக்குள்ளே எதுக்கு இந்த நாத்தத்தை வாயிலே சொருகுதீக? பீடி குடிச்சா உனக்கு என்ன வந்துச்சு? வவுத்த வலிக்கு மாத்திரையும் டானிக்கும் குடிச்ச பிறகு பத்த வைக்க வேண்டியதுதானே? அது வேற இச்சிலாத்தி சே. அவரது முகச் சுருக்கங்களில் ததும்பி நின்றன சலிப்பும் எரிச்சலும். வாயில் வைத்த பீடியை எடுத்து காய்ந்த தலைமுடிக்குள் சொருகிக் கொண்டார். கிழடி தந்த மாத்திரையை ஏழு கோணலாய் நெளிந்த முகத்தோடு பார்த்தார். கசப்பும் வெறுப்புமாய் விழுங்கினார். ரோஸ் கலரில் சுண்ணாம்பு கரைசலைப் போலிருந்த டானிக்கையும் குடித்தார். கிடைக்காவல் தந்த சீதனம் இந்த வயிற்றுவலி. கொதி வெயில் பட்ட புஞ்சை மண்ணில் படுப்பதால் வந்த சூடு. குடல் புண், இரைப்பை முழுக்க புண். பசித்தாலும் வயிறு வலிக்கும், சாப்பிட்டாலும் வயிறு வலிக்கும். சாஸ்வதரணம் ரண அவஸ்தை. என்ன செய்வது? கிடைகாவலுக்கு போகாமல் எப்படி உயிர் வாழ? எதை தின்று ஜீவனம் செய்ய? வருமானம் வேறு என்ன தொழில் செய்ய முடியும் இந்த வயசில்? உயிர் வற்றி போன வெறும் வயசில் எல்லாம் ஆயிற்று. காக்கிச் சட்டையை மாட்டி, ஸ்வெட்டர் ஒரு பட்டாளத்தார் உபயம்தான் எல்லாம் மாட்டி மப்ளரையும் கட்டிக்கொண்டார். ஆட்டுக்கம்பு நுனியில் கிழடி கட்டி வைத்த கம்பளி சுருட்டும், காஃபி போடுகிற அலுமினியச் சட்டி, தண்ணீர் கேன் உள்ள தூக்குப்பையும் தொங்க, ஆட்டுக்கம்பு தோளில் பற்றியிருக்க அவரது நடை இயல்பு தப்பிய தேரின் நடை. சாயங்காலம் முடிந்துவிட்டது. அந்தி இருட்டு வந்து கொண்டிருந்தது. தானடித்த மூப்பாக நரைத்த வெள்ளை இமைகள் பொசுக் பொசுக்கென மூடி முழித்தன. எதிர்வரும் ஆளை இனம் காண முயன்று திணறின. ம்ஹூம், முடியவில்லை. குரலில்தான் ஆள் புரிகிறது. சத்தமாகவே முகம் காட்டுகிற உலகம். காதே கண்ணாகி போனாவலம். தாத்தா எங்க? கிடைக்காவலுக்கா? ஆமையா. யாரது? ராசமணி மவனா? ஆமா தாத்தா. கண்ணுக்கு ஆளே தெரியலையே, நமக்கு ஆடுக எப்படி தெரியும்? விடிய விடிய அதுகளை கட்டிக்கிட்டு எப்படி மாரடிப்பீரு? கஷ்டந்தான், ஆனாலும் சமாளிச்சிடுவேன். எப்படி தாத்தா? பத்து வயசுலே ஆட்டுக்கம்பை தூக்கிக்கிட்டு ஆட்டு வாடையை ஏத்துக்கிட்டு மேய்க்க ஆரம்பிச்சவன் நான். மனுஷ சகவாசத்தை விட ஆட்டுச் சகவாசம் ரொம்ப சுத்தமாய் அத்துப்படி. அதுக ரோம அசைவிலேயே ஒரசுர சலன சத்தத்திலே அதுக மனசு புரிஞ்சு போகும். கள்ளத்தனம் புடிபட்டுடும். அதுக்கேத்தாப்புலே அடக்கி வச்சிடலாம். ம் கேட்டவன் பிரமித்துப் போய் அவரை பார்த்தான். குருவையா கோனாரு, கெடைகாவல் காத்து தப்பு வந்ததாக நீ கேள்விப்பட்டிருக்கியா இதுவரை? ஆடுக தப்பிப்போய் வெள்ளாமையிலே விழுந்துச்சுன்னு இதுவரைக்கும் ஒரு தாக்கலாச்சும் உண்டா? அவரது கேள்வியின் கம்பீரம், நிமிர் சுடராக ஒளி வீசுகிற தன்னம்பிக்கை, நரைத்த மீசையில் ஒரு நிமிர்வு, உணர்வு பிரகாசம். அந்த கணம் அவருக்கே அவர் அருமையானவராக, உன்னதமானவராக, மொத்த வாழ்க்கையும் முழுமையாக அர்த்தப்பட்டிருப்பதாக ஒரு சுய தரிசனம், சுய பெருமிதம். அவர் நெஞ்சு விம்மியது. அவரது மனசுக்குள் பூக்களின் சிரிப்பு, பூவிதழ்களின் மென்வருடல், மாயலோக போதை மயக்கம்.
தெருப்புழுதி கூட பூமெத்தையாக உள்ளங்காலை முத்தமிடுவது போல் இருந்தது. எல்லாம் சில கணம்தான். அதற்குள் பூமனசை குத்தி கிழிக்கிற முட்களாக மகன்களின் நினைவு. வளர்த்து ஆளாக்கிய மகன்கள், கல்யாணம் செய்து வைத்து கண்டு ரசித்த மகன்கள், கஞ்சி ஊற்றாமல் வஞ்சனை செய்த மகன்கள், பாசமற்று ஈரமற்று பாறைகளாகிப் போன மகன்கள், இந்த சமூக அமைப்பைப் போலவே உலர்ந்து காய்ந்து குரூரமாகிப் போன மகன்கள். அவர் மனசெல்லாம் முட்கள், அதன் குத்தல்கள், அவற்றின் கிழிப்புகள், அதன் ரணம் அவருக்குள் கசந்து அழறியது. மூத்த மகன் அடி உதட்டை கடித்துக்கொண்டு ஓங்கிய கையோடு அடிக்க பாய்ந்து வந்த அந்த நாளின் பயங்கரம். இரண்டாவது மருமகள் இவரது வட்டிலை தெருப்புழுதியில் கோப வசவுகளோடு வீசி எறிந்த அந்த அவமான வேதனை. புருஷனுடன் வாய்ச்சண்டை, அடிதடி.
அடிபட்ட கொதிப்பில் அழுது புலம்பிய மூன்றாவது மருமகள், எல்லாம் இந்த கிழட்டுச் சனியன்களாலே வந்த வெனை. இதுக நம்ம காலை சுத்தின பாம்புகதான். முற்றி உலர்ந்த கிழட்டு மனசுக்குள் விழுந்த செருப்படிகள். மணிமுத்து புஞ்சை மிருதுவாக இருந்தது. உழுது புரட்டப்பட்டிருந்தது. ஈரல் கட்டி மாதிரி மினுமினுக்கிற மண் இதில்தான் கிடை. செம்மறியாடுகளை துண்டம் துண்டமாய், துண்டம் சேரக்குறைய நாற்பது ஆடுகள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். மேய்ந்த ஆடுகள் இரவு முழுக்க அசை போடும், படுத்து கிடக்கும், மூத்திரம் பெய்யும், புழுக்கை போடும். இதுதான் புஞ்சைக்கு உரம். ராத்திரி முழுக்க விழித்திருக்கணும். ஒரு மணிக்கொரு தடவை படுத்து கிடக்கிற ஆடுகளை உசுப்பி வட்டமடித்து இடம் மாற்றி படுக்க வைக்கணும். கள்ள ஆடுகள் சிலது தப்பிப்போய் பக்கத்து வெள்ளாமைகளை மேய்ந்து நாசமாக்கிவிடும். அப்படியாகாமல் காப்பதில்தான் கிடைக்காவலின் முக்கியத்துவமே. வெயில் காலத்தில் மட்டுமே கிடை போட முடியும். ஒரு கிடைக்காவலுக்கு அறுபது ரூபாய் சம்பளம். மழை நாளில் குருவையா பாடு திண்டாட்டம்தான். பீடி வாங்கக்கூட துட்டிருக்காது. புஞ்சை மூலையில் மண்கட்டிகளை காலால் தள்ளினார். சாக்கை விரித்தார். படுத்துவிட்டார். நடுச்சாமம் வரை புஞ்சைக்காரன் பொறுப்பு. அப்புறம்தான் இவர். ஆகவே முன்கூட்டியே உறங்க ஆரம்பித்து விட்டார். மணிமுத்து அவரை உசுப்பினான் நள்ளிரவில். நேரமாயிருச்சா? ம். அள்ளி இறைத்த சோளமாக ஆகாய நட்சத்திரங்கள். காப்பி போட்டுட்டியா? போட்டேன் மாமா, உங்களுக்கும் வச்சிருக்கேன். ரெண்டு தடவை குடிச்சுக்கலாம் நீங்க. குருவையா முகத்தை அழுந்த துடைத்தார். உறக்கத்தையும் தான். சரி மணிமுத்து, நீ வீட்டுக்கு போறியா? ம். பேர்வை அடிச்சியா? மூணு பேர்வை அடிச்சேன். மணிமுத்து ஆடுகளை நல்லபடி காவல் காத்தியா? எது ஒன்னும் கள்ளத்தனமாய் தப்பி போகலையே? இல்ல, நல்லா பாத்துக்கிட்டேன். நீங்களும் பாத்துக்கங்க. எழுந்தார். கம்பை கையில் எடுத்தார். ஆடுகளை சுற்றி பார்த்தார். அதன் கொச்சை நெடி, மூத்திர வாசம், அசை போடுகிற அழகு, மூக்குச்சளி சிதறித் தெறிக்க அதன் செருமல்கள். இவரை அடையாளம் பார்த்து கொண்டே அன்பு கனைப்பு. இரவின் கணம், தொலைதூரத்தில் கூட்சோடுகிற சத்தம், லாரிகளின் மங்கலான இரைச்சல், ஆலைச் சங்கின் சத்தம். இரவு நீளமாகிக் கொண்டிருந்தது.
மறுநாள் டீக்கடையில் உட்கார்ந்திருந்த இவரை தேடிக்கொண்டு ஒருவன் அறக்க பறக்க ஓடி வந்தான். தாத்தா. என்னப்பா? ஊர்க்கூட்டம் கூடியிருக்கு, உங்களை கூப்பிடுறாங்க. என்ன எதுக்கு? உமக்கு விஷயமே தெரியாதா? நேத்து கடை காவல் காத்தீர்லே? ஆமா. அதுக்கு ரெண்டு புஞ்சை தள்ளி பருத்தி வெள்ளாமை, தண்ணி பாய்ஞ்ச புஞ்சை பூராத்தையும் ஆடுக மேய்ஞ்சிருச்சு, ஆட்டுத்தடம் அப்படியே கிடக்கு. ஐயையோ, ஊர்க்கூட்டத்துக்கு வருவீகளாம். அவருக்குள் கத்தி குத்து விழுந்த மாதிரி இருந்தது. அடி மனசில் குப்பென்று பற்றி கொண்ட தீ. இவர் வாழ்ந்த நாட்களில் இத்தனை வருஷ சர்வீஸில் இப்படி ஒரு தவறு நிகழ்ந்ததே இல்லை. ஊர்க்கூட்டத்தில் குற்றவாளியாய் நின்றதே இல்லை. தலை குனிந்ததே இல்லை. சாகப்போற வயசிலே இப்படி ஒரு அவமானமா? ஊர்க்கூட்டம்னா சும்மாவா? ஊரே கூடியிருக்குமே, எல்லா கண்ணும் இவரையே பார்க்குமே, ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்பார்களே, கேலி செய்வார்களே, அழிமானமான புஞ்சைக்காரன் ஆவேசமாய் வைவானே, சபிப்பானே, ஆயிரம் ரெண்டாயிரம் என்று அபராதம் போடுவார்களே. ஐயையோ, இத்தனை அவமானத்தையும் அனுபவிக்கவா? அதை விட செத்துத் தொலையலாமே. இனிமே இருந்து எந்த ராஜ்யத்தை கட்டியாளப் போறோம்? அவருக்குள் அடிபட்ட பறவையாகத் துடிக்கிற நினைவுகள், பயமும் திகிலுமாய் நனைந்து போகிற மனசு, காலடி தரையே உருவிக் கொண்டோடுகிற மாதிரி பகீர் உணர்வு, மனப்படபடப்பு, மயக்கமும் தலை சுற்றலுமாய் உலகமே சுழல்கிற மாதிரியோர் பிரமை. அந்த நிலையிலும் அவருள் ஒரு நெருடல். நடுச்சாமத்துக்குப் பிறகு இவரது காவலில் ஆடுகள் தப்பிப் போகவே இல்லையே, ஒன்றிரண்டு கூட நழுவிப் போகவில்லையே. அப்படின்னா மணிமுத்து காவலில்தான் தப்பு நடந்திருக்குமா? ஒப்புக்கொள்வானா? தைரியமாய் நேர்மையாய் ஒப்புக்கொள்வானா? அந்த நேர்மையையும் நாணயத்தையும் இந்த தலைமுறை மனுஷங்கிட்டே எதிர்பார்க்க முடியுமா? அவன் ஒப்புக்கொள்ளாவிட்டால் இவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். இவர்தான் கிடைகாவல். மரண விளிம்பில் தடுமாறும் நம்பிக்கைச் சுடர் மணிமுத்துவை தேடி ஓடினார். அகலித்த முழங்கால்கள், இயல்பு தப்பின தேரின் சாய்வு, எலும்பு தோலின் நகர்வு. மணிமுத்து கள்ளமொழியாக முழித்தான். தனது காவல் நேரத்தில் தப்பே நடக்கவில்லை என்று சாதித்தான். குருவையாக மருகி மருகி கேட்டார். உயிரை நாவில் வைத்துக் கேட்டார். தவிப்போடு கேட்டார். சாமி சத்தியமா ஏங்காவல்லே தப்பே நடக்கலே மாமா. சாமி சத்தியம் என்றதும் வாயடைத்து போனார் குருவையா. இதுக்கு மேல் பேச என்ன இருக்கு? மணிமுத்துவின் கள்ளமொழியை வெறுப்பும் கசப்புமாய் பார்த்தார். உண்மையை தொலைத்த தலைமுறை, நேர்மையையும் நாணயத்தையும் இழந்த தலைமுறை. பெற்ற தாய் தகப்பனுக்கு கஞ்சி ஊற்றி காப்பாற்றுகிற கடமையை வெட்கமில்லாமல் கழற்றி போட்ட ஈரமற்ற தலைமுறை. அவருக்குள் தனது இரத்த உயிர்கள், மகன்கள், உலகமே மகன் மையமாகிவிட்ட மாதிரியோர் பிரமை. வஞ்சனையின் விஷக்காற்றின் முற்றுகை. மணிமுத்துவை விட்டு விலகி நடந்தார். பாதம் கனத்தது. புகழற்ற நிலையில் ஊர்க்கூட்டத்தை நோக்கி நடந்தார். நெஞ்சுக்குள் சுருக்கென்று ஒரு வலி, மின்சாரமாய் தாக்கி பரவிய வலி. நடந்தார். எந்த இடத்தில் விழுவாரோ?